வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பத்து வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் நாடுகளுக்கான வானிலை முன்னறிவிப்பும். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலில் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது அதாவது வங்கக்கடலிலே இலங்கையை நெருங்கி கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி காரணமாகவும் ஏற்கனவே மாலத்தீவு பகுதியை விட்டு மேற்கு நோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி காரணமாகவும் கிழக்கு வடகிழக்கு காற்று தமிழ்நாட்டின் கரையோரமாக வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. கரையை ஒட்டிய கடல் பகுதிகளில் வலுவான காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த காற்று குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் வலுவாக நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று மதிய வேளையில இன்னும் வலுப்பெறும். பொதுவாக அதிகாலை நேரங்களிலே தமிழ்நாட்டின் தரை பகுதிகளிலே குளிர்காற்று நிலவும் என்பதன் காரணமாக, அடர்த்தி மிகுந்த ஊடகம் என்பதன் காரணமாக கிழக்கு காற்று தரையேறாமல் கடற்கரையை ஒட்டி பயணித்துக் கொண்டிருக்கும். மதிய மாலை வேளையில தரை வழியாக ஊடுருவி பயணிக்கக்கூடிய காற்று, அதாவது லேசாக இலைகள் அசையும் காற்றாக கொடுக்கக்கூடிய அந்த காற்று கடற்கரையில கடலோரத்தின் கடற்பகுதிகளில் வலுவான காற்றாக இருக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நான்காம் தேதி வரை, அதாவது இன்னும் பதினான்கு நாட்களுக்கு தமிழ்நாட்டின் கரையோரத்தில் வலுவான காற்று இருந்து கொண்டேதான் இருக்கும். குறிப்பாக எடை குறைந்த படகுகள், பிளாஸ்டிக் படகு, கட்டுமரம், பாய்மர படகு போன்றவற்றிற்கு கடும் சவால் நிறைந்த காற்று இருக்கும். குறைந்தபட்சம் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கும். அதே போல குமரி கடல்ல முதலிடத்தை பிடிப்பது குமரி கடல்ல தான் வலுவான காற்று இருக்கும். இந்த காற்று வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக அதிகரிக்க செய்யும். அதாவது இன்றைக்கு பத்தாம் தேதியை விட பதினோராம் தேதி தமிழ்நாட்டின் கடற்கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் வலுவான காற்று சனிக்கிழமை கூடுதலாக இருக்கும். அதை விட ஞாயிற்றுக்கிழமை கூடுதலாக இருக்கும். திங்கட்கிழமை ஒரு நாள் சற்று தீவிரம் குறைந்தார் போல் இருந்தாலும் ஒரு நிகழ்விற்கும் அடுத்த நிகழ்விற்கும் இடைப்பட்ட இடைவெளி நாள் நேரமாக அது இருக்கும். ஆனால் அடுத்த நிகழ்வும் நெருங்கி வந்து பொங்கல் தினத்திலும், பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் தினத்தில வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி காற்று பயணிக்கும் என்பதனால தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் கூட வலுவான காற்று இருக்கும். புயல் அல்ல. தமிழ்நாட்டிலே லேசாக மதிய மாலை நேரத்தில் பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் தினத்தில் லேசாக மரங்களை அசைக்கக்கூடிய காற்று கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து தமிழ்நாட்டின் நிலப்பகுதி வழியாக மேற்கு நோக்கி திரு மேற்கு நோக்கி பயணித்து பிறகு வடக்கு வட மேற்கு நோக்கி, அதாவது தமிழ்நாட்டின் நிலப்பகுதி வழியாக கர்நாடகா, மகாராஷ்டிரா வழியாக, கோவா வழியாக அரபிக்கடலோரம் குஜராத் பகுதியை நோக்கி பயணிக்கும். மத்திய பிரதேசம் மற்றும் தெலுங்கானா வழியாகவும் சென்னை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நுழைந்தும், அதாவது வடகடலோரம் நுழையும் காற்று ஆந்திர பிரதேசம் வழியாகவும், டெல்டா மற்றும் தென்கடலோரம் நுழையும் காற்று மேற்கு மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலோரம் நோக்கியும் பயணிக்கும். ஆகவே இதற்கு இதை அறிவிப்பதற்கு காரணம் கரை பகுதிகளிலையும் தரை பகுதிகளிலையும் காற்று வலுவாக இருக்கும் என்பதனால கண்டிப்பாக பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் தினத்தில் கடும் வலுவான காற்று கடலில் இருக்கும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக இந்த தகவல். தரைப்பகுதிகளிலையும் புயலோ அச்சுறுத்தும் காற்றோ இல்லை. அதாவது மரங்களை லேசாக அசைக்கக்கூடிய கடந்த டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, ரெண்டு தேதிகளில் வீசிய கிழக்கு காற்று போல் இருக்கும். அதை விட சற்று கூடுதல் காற்று இருக்கலாம். இது வழக்கத்திற்கு கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். அதே போல கன்னியாகுமரி கடற்பகுதிகளில் விவேகானந்தர் பாறைக்கு இயக்கக்கூடிய பூம்புகார் கப்பல் போக்குவரத்திற்கு இன்று அல்லது நாளையிலிருந்து, இன்றிலிருந்தே அது இடையூறை கொடுக்கும் காற்று பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆரல்வாய்மொழி மற்றும் அதாவது திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் கடற்கரையோலை கடக்க தரை அதாவது தரைப்பகுதிகளிலையும் ஆரல்வாய் மொழியிலையும் கன்னியாகுமரி தரைப்பகுதியில் கூட இந்த காற்று இருக்கும் என்பதனால குமரி முனையில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறைக்கு இயக்கக்கூடிய பூம்புகார் கப்பல் போக்குவரத்திற்கு சற்று இடையூறு கொடுக்கலாம். காரணம், சுற்றுலா பயணிகள் தாங்கள் அதாவது கன்னியாகுமரி சுற்றுலா பயணம் மேற்கொள்பவர்கள் விவேகானந்தர் பாறைக்கும் திருவள்ளூர் பாறைக்கும் இடைப்பட்ட கண்ணாடி பாலத்தில் பயணிக்கலாம், அதை ரசிக்கலாம் என்று சுற்றுலா செல்பவர்கள் ஒரு இந்த திட்டத்துடன் நீங்கள் பயணம் மேற்கொண்டால் வரக்கூடிய நாட்களிலே பொங்கல், காணும் பொங்கல் தினத்திலே அந்த பகுதிக்கு செல்வதற்கு சற்று அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்பதனால நீங்கள் குமரி முனையில் இருந்தபடியே பார்த்துவிட்டு திரும்பும் அளவிற்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும் வகையில காற்று வலுவாக இருக்கும் என்பதனால விவேகானந்தர் பாறைக்கு அதாவது கப்பல் போக்குவரத்து என்பது நடைபெறுவதற்கு சாத்தியக்கூறு இல்லாமல் போகலாம். ஆகவே கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலே அதாவது பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் தினத்திலே வலுவான காற்று குமரி முனையில் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து உங்கள் சுற்றுலா பயணத்தை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அதே போல மீனவர்களும் வரக்கூடிய நாட்களிலே தொடர்ந்து அச்சுறுத்தும் காற்று தமிழ்நாட்டின் கரையோரத்திலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா பகுதிகளில் இருக்கும் என்பதனால இன்று முதல் உங்களுடைய மீன்பிடி தொழிலை நிறுத்திவிட்டு பாதுகாப்பாக கரையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் எச்சரிக்கை விடுத்திருக்கும். வலுவான அதாவது பெரிய மோட்டார் கொண்ட அதாவது தோணி படகுக்கு இன்று ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு போக்குவரத்திற்கு சாதகம் அமைக்கும். மேலும் வரக்கூடிய போகி பண்டிகை அன்னைக்கு கூட ஒரு வாய்ப்பாக அமையும். ஆனால் அது ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் மட்டும்தான். அது குமரி கடல் பகுதிகளிலையும் மன்னார் வளைகுடா பகுதிகளிலையும் கொஞ்சம் காற்றோட வேகம் சற்று குறைவாக இருந்தாலும் அது ஒரு நிகழ்விற்கும் அடுத்த நிகழ்விற்கும் இடைப்பட்ட இடைப்பட்ட நேரமாக இருக்குமே தவிர தொடர்ந்து சில மணி நேரங்களில் மீண்டும் வலுப்பெற்றுவிடும் காற்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழ்நாட்டின் கடலோரத்திலும் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும் என்பதை புரிந்து கடல் தொழில் செய்வதை தவிர்த்து பாதுகாத்து பாதுகாப்பாக இருக்க கேட்டுக்கொள்கிறேன். அதாவது பாதுகாப்புனா அச்சுறுத்தும் காற்று அல்ல, தரையில கடலிலே மீன்பிடித்தலுக்கு தனியாக நின்று வலை விரித்தலுக்கோ வலையை இழுப்பதற்கோ சவால் நிறைந்த காற்று. காற்றும் அதாவது நீங்கள் ஆழ்கடலுக்கு செல்ல முயற்சி செய்யும் பொழுது அது இலங்கையை நோக்கி தள்ளும் காற்றாக இருக்கும். கோடியக்கரையில் மீன் முனையிலிருந்து கிழக்கு நோக்கி புறப்பட்டால் அது காங்கேசன்துறை நோக்கி தள்ளும். ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டால் அது குமரி முனையை நோக்கி தள்ளும். குமரி முனையில் புறப்பட்டால் அது மாலத்தீவு பகுதியை நோக்கி கொண்டு சென்று விடும் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு மீன்பிடித்தலை தவிர்த்து பாதுகாப்பாக கரையில் கட்டி வைக்க கேட்டுக்கொள்கிறேன். அதே போல முக் முக்கடலில் அதாவது தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கும் பெரிய அளவிலே ஒரு இடைவெளி கொடுக்காது. அச்சுறுத்தும் காற்று தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் என்பதனால சரக்கு போக்குவரத்திற்கும் தடை ஏற்படுத்தும் வகையில் இந்த காற்று இருக்கும். வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகுதான் நீங்கள் முயற்சி செய்யலாம். அதுவும் ஓரிரு தினங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் மாலத்தீவு பகுதி நோக்கி வரும் என்பதனால சற்று முன்னெச்சரிக்கை தேவை. அடுத்தபடியாக இலங்கை, மலேசியா, சிங்கப்பூருக்கான வானிலை ஆய்வறிக்கை. தென்சீன கடற்பகுதி வழியாக, அதாவது பசிபிக் பெருங்கடல் நிகழ்வு பிலிப்பைன்ஸ் பகுதியிலிருந்து தென்சீன கடல் மற்றும் தாய்லாந்து வளைகுடா வழியாக, அதாவது இந்தோனேஷியா தீவு மற்றும் மலேசியா சிங்கப்பூர் இடைப்பட்ட பகுதி வழியாக, குறிப்பாக சிங்கப்பூர் மற்றும் தெற்கு மலேசியா இடைப்பட்ட பகுதி வழியாக ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் சுமத்ரா தீவு பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே மலேசியா மற்றும் சிங்கப்பூர், குறிப்பாக தெற்கு மலேசியா மற்றும் சிங்கப்பூர் பகுதிக்கு மழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி வரை மழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். பொங்கல் தினத்திலும் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு மழை உண்டு. குறிப்பாக மலேசியாவின் கிழக்கு கரையோரம் மற்றும் சிங்கப்பூரை ஒட்டிய தெற்கு மலேசியா மற்றும் சிங்கப்பூர் மற்றும் ஒட்டுமொத்த இந்தோனேஷியா பகுதிகளுக்கு மழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிகழ்வு இலங்கை மற்றும் தென் இலங்கை அப்படியே குமரிக்கடல் வழியாக மாலத்தீவுக்கு பயணிக்கும் என்பதனால இலங்கைக்கும் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இனிமேல் எந்த நாளும் மழைப்பொழிவு இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் இல்லை என்று சொல்லலாம். அதன் அடிப்படையில் இலங்கைக்கும் சிங்கப்பூருக்கும் தெற்கு மலேசியாவிற்கும் மலேசியாவின் கிழக்கு கரைக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். பொங்கல் தினமாம் மாட் பொங்கல் தினம், போகி மற்றும் பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் தினத்தில் கூட மலேசியா மற்றும் சிங்கப்பூருக்கு மழைப்பொழிவு உண்டு. இலங்கைக்கும் அதே போல. இந்த நிகழ்வானது அடுத்தடுத்த நிகழ்வானது மலேசியா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்திய நேரப்படி காலை ஒன்பது மணிக்கு மேல், அதாவது மதிய வேளையில மலேசியா சிங்கப்பூருக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல அதிகாலை நேரத்தில் மலேசியா சிங்கப்பூருக்கு மழைப்பொழிவை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிற நேரங்களில் கூட மழையோட தீவிரம் குறைவாக இருக்கும், குளிரும் சாரலும் தூறலும் இருக்கும். சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் மதியம் மற்றும் அதிகாலை நேரங்களில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். அதே போலதான் இலங்கைக்கும் இலங்கைக்கும் மதியம் மாலை நேரங்களில் கனமழை பொழிவு இருக்கிறது. அதிகாலை நேரங்கள்லையும் மழை இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு, பொங்கலிலும் மழை உண்டு சிங்கப்பூருக்கு என்பதை புரிந்து கொண்டு, விட்டு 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 அவ்வப்பொழுது மழைப்பொழிவு இருக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.